பல நூற்றாண்டு காலமாக யாருமே கண்டுகொள்ளாமல் இருந்த பல கோயில்கள் தற்போது நன்கு புதுப்பிக்கப்பட்டு பக்தர்களுடைய வருகையும் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். இதுக்கு முக்கிய காரணம் அந்த ஸ்தலத்தோடைய புராண வரலாற்றோட சிறப்பு, இல்லைன்னா புவியியல் ரீதியான சிறப்பு. புராண வரலாற்றோட சிறப்போட இன்னும் பல ஸ்தலங்கள் கண்டுகொள்ளப்படாமலே இருக்கு. அப்படி கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிற ஒரு ஸ்தலத்தை பற்றி தான் தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தோட தரிசனத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் அழகம்மை உடனுறை சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், அன்னப்பன்பேட்டை என்கின்ற திருக்கலிக்காமூர். இன்றைய நமது வாழ்வியல்ல நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வா ஜாதக ரீதியாவோ அல்லது உளவியல் ரீதியாவோ சில ஸ்தலங்களை தரிசிக்க சொல்லி பரிந்துரைக்கப்படுறோம். அதுக்கு முக்கிய காரணம் பிரம்மனே தன் தலையெழுத்தை மாற்றிக்கொண்ட ஸ்தலத்தில் தரிசித்தால் நம் தலையெழுத்து மாறாதா? இவரே இங்கு வழிபட்டு குழந்தை பேறு பெற்ற ஸ்தலத்தை தரிசித்தால் நமக்கு குழந்தை பேறு கிட்டாதா? இவரே இங்கே வழிபட்டு தனது உடல் உபாதையை போக்கிக் கொண்ட ஸ்தலத்தை தரிசித்தால் நம் உடல் உபாதை தீராதா? இவரே இங்கு வந்த பிறகுதான் திருமணம் நடந்தது என்றால் நம் திருமண தடை நீங்காதா? இவரே இங்கு வந்து ஞானம் பெற்றுக்கொண்டார் என்றால் நாமும் தரிசனம் செய்தால் நமக்கும் ஞானம் கிட்டாதா? சித்தர்களே இங்கு வந்து வழிபடும் பொழுது நாமும் வழிபட்டு நன்மை அடைய மாட்டோமா? இவரே இங்கு வந்து செல்வத்தை பெற்றுக்கொண்டார் என்றால் நாமும் தரிசனம் செய்து நம் கடன் சுமை தீருமா? செல்வ செழிப்போடு வாழ முடியாதா என்ற தர்க்க ரீதியாக தான் வழிபாடு செய்கிறோம், ஜாதக ரீதியாக பரிந்துரைக்கப்படுறோம். சீர்காழியிலிருந்து கிழக்கு பகுதியில் திருநகரி மார்க்கமாக பதினைந்து கிலோமீட்டரில் இருக்க இந்த திருக்கலிக்காமூரை யார் வழிபட்டதுன்னு பார்க்கலாம் வாங்க. வசிஷ்ட மகரிஷியோட பேரனும் வியாச முனிவருடைய தந்தையுமான பராசர முனிவர் வழிபட்ட ஸ்தலம் இது. இந்த பராசர முனிவருடைய தந்தையை உதிரன் என்ற அரக்கன் கொன்றுவிட்டதால அதற்கு பழி தீர்க்க உதிரனை கொன்ற பராசர முனிவர் உயிரை கொன்ற பாவம் நீங்கவும் தனது முன்ஜென்ம வினைகள் தீரவும் வழிபட்ட ஸ்தலம் இது. விஷ்ணு புராணத்தை இயற்றியது வியாசர்னு சொல்லுவாங்க. ஆனால் அதனுடைய மூல நூலை இயற்றியது பராசர முனிவர் தான். அதை சில மாற்றங்கள் செய்து எழுதியவர் தான் வியாசர். பலருக்கு குருவாகவும் ஆசிரியராகவும் இருந்தவர் இந்த பராசர முனிவர். பல நூல்களையும் இயற்றியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் வானவியல் சாஸ்திரமான ஜோதிடத்தில் கை தேர்ந்தவர். இத்தனை சிறப்புகளை கொண்ட இந்த பராசர முனிவர் இந்த ஸ்தலத்தை தேர்ந்தெடுத்தார்னா இந்த தலத்தோட சிறப்பை நாம் சொல்ல வேண்டுமா?
துன்பம், துயரம், கஷ்டம், சனி எல்லாவற்றுக்கும் களி என்று தான் பெயர். இவை அனைத்தையும் நீக்கும் ஸ்தலம் அப்படிங்கிறதால திருக்கலிக்காமூர் என்று அழைக்கப்படுது. தற்போது அழைக்கப்படுவது திரு அன்னப்பன்பேட்டை. ஏற்கனவே சுயம்பு மூர்த்தமாய் இருந்த லிங்கமூர்த்தத்தை தான் வழிபட்டார் பராசரர். அதுவரை அம்பாள் இங்கே கிடையாது. சுயம்புவாக இருந்தாலும் அழகான லிங்கமூர்த்தம். இதன் காரணமாகவே இவருக்கு சுந்தரேஸ்வரர் என்ற பெயர் வந்தது. தீராத வயிற்று வலியில் அவதிப்பட்டு வந்த ஒரு வணிகன் தென் திருமுல்லை வாயில் ஸ்தலத்தில் உள்ள இறைவனை வழிபட்டு ஓரளவு வயிற்று வலி குணமானது. முழுமையாக குணமடையாத வணிகன் இந்த பகுதியில் உள்ள கடற்கரையில் வரும்பொழுது அம்பாள் சிலையை கண்டெடுத்தான். அருகே இந்த ஸ்தலத்தில் லிங்கமூர்த்தம் மட்டும் இருப்பதை கேள்விப்பட்டு இந்த அம்பாள் சிலையை இந்த மூலவருக்கு பிரதிஷ்டை செய்து லிங்கமூர்த்தத்தையும் அம்பாளையும் வழிபட முழுமையாக அவனுடைய வயிற்று வலி குணமானது. பல நாள் தீராத வயிற்று வலி உள்ளவர்கள் வழிபட வேண்டிய முக்கிய ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. பலர் இங்கு வந்து வழிபட்டு நன்மையும் அடையிறாங்க. பொதுவாக தீர்த்தவாரினா கோயிலில் உள்ள ஆண் தெய்வமே தீர்த்தவாரிக்கு புறப்பாடு நடப்பது நடைமுறை. ஆனால் இந்த ஒரு ஸ்தலத்தில் மட்டும் கடற்கரையில் கிடைத்த அம்பாள் என்பதால் தாய் வீட்டுக்கு செல்வது போல மாசி மாதத்தில் நடக்கும் தீர்த்தவாரி அன்று இந்த அம்பாளே தீர்த்தவாரிக்கு செல்வது வேற எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு சிறப்பு. சீர்காழி பக்கத்திலே இருக்க இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த ஸ்தலத்தை சீர்காழியில் பிறந்த திரு ஞானசம்பந்தர் தரிசிக்காமல் இருப்பாரா? தேவாரம் இயற்றாமல் இருப்பாரா? அவருடைய பதிகத்திலேயே நிறைவளரும் புகழ் எய்தும் வாதை நினையா வினைப்போமே, இந்த இறைவனை தரிசனம் செய்ய முன் வினைகள் எல்லாம் அற்றுப்போகும்னோ, கலிக்காமூர் வாழி எம்மானை வணங்கியேத்த மறுவா பிணிதானே என்றும், இங்கு வந்து தரிசனம் செய்ய தீராத நோயும் தீரும் என்றும் தனது பதிகத்தில் குறிப்பிடுகிறார். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த ஸ்தலத்தை திரு ஞானசம்பந்தருக்கு பிறகு இந்த ஸ்தலத்தின் சிறப்பு யாருக்குமே தெரியாமல் போய்விட்டது போல. இது போன்ற கோயில்களின் சிறப்புகளை அறிந்து பெரிய நிலப்பரப்பில் கோயில்களை கட்டும் மன்னர்கள் முதற்கொண்டு கோயில் சிறியதாகவும் கோபுரம் இல்லாமலும் இருப்பதனாலோ என்னவோ தற்போதும் பக்தர்களுக்கு இக்கோயிலின் சிறப்பு அவ்வளவா தெரிவதில்லை. கோபுரம் இல்லாமல் முகப்பு வாயில மட்டும் கொண்ட இந்த கோயிலில் ஆகமப்படி அனைத்து பிரகார சன்னதியும் இருக்குது. கோயில் எதிரிலேயே தீர்த்த குளமும் இருக்குது. இங்குள்ள இறைவனை பராசரர் வழிபடுவது போலவும் இங்குள்ள விநாயகருக்கு விநாயகரே துவார பாலகர்களாய் இருப்பதும் ஒரு தனி சிறப்பு. இறைவன் இங்கே தான் கோயில் கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிற அதிர்வலைகளை ஏற்படுத்தும். இங்கே இருக்கிற சுந்தரேஸ்வரரையும் அழகம்மையையும் ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்கள். இவ்வளவு நாள் தவற விட்டு விட்டோமே என்ற ஏக்கத்தை ஏற்படுத்தும். தரிசனம் செஞ்ச பிறகு உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பல அற்புத சிறப்புகளை கொண்ட இந்த ஸ்தலத்தை உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சியில் மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.